சுவாமி இருவரும் சேர்ந்து சொல்லுகிறோம். நான் சொல்லிட்டே இருக்கிறேன், நீ என்ன திருப்பி எனக்கு பதில் சொல்லிட்டு இருக்கிற, போய் கூப்பிடுன்னார். ஒன்னும் சொல்ல முடியல. ரெண்டு பேரும் நேரா வெளியில போனாங்க. வாசல்ல நிக்கிறாங்க. என்ன சொல்லி கூப்பிடுறது, எப்படி சொல்லி கூப்பிடுறது ஒன்னும் தெரியல அவருக்கு. காலையில குழந்தைக்கு பிறந்த நாள் கொண்டாடி விட்டு குழந்தைய மகிழ்ச்சியா புத்துடை போட்டு அலங்காரம் பண்ணி பாடசாலையில கொண்டு விட்டுட்டு வந்தார். பன்னெண்டு மணிக்கு இவர் சொன்னாரு, நான் இப்படி எல்லாம் இருந்தா தான் சாப்பிடுவேன்னார். இதெல்லாம் அவருக்கு உள்ள ஓடுது. நாம தான் போனோம், குழந்தைய அழைச்சிட்டு வந்தோம், குளிப்பாட்டினோம். தாய் மடியில கிடத்தினா தகப்பன் குழந்தையின் கழுத்தை அறிந்தேன். அந்த குழந்தைய கறி சமைச்சு அது கொதிச்சுது குழம்புல, அதை கொண்டு வந்து இலையில பரிமாறி இருக்குது. ஒன்னொன்னு இப்ப கூப்பிடுனா நான் எப்படி கூப்பிடுவேன் பெருமானே, என்னால் இதற்கு மேல் இந்த துன்பத்தை தாங்கிக் கொள்ள முடியலையே சுவாமி. நான் கூப்பிடு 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 கூப்பிடுன்னா நான் எங்க இருந்து கூப்பிடுவேன், எப்படி போய் கூப்பிடுறது, எனக்கு ஒன்னும் தெரியலையே சுவாமி, நீ கூப்பிடு. அவர் மனைவியை பாக்குறார், இவர் இவரை பாக்குறார், இவர் ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் பாக்குறாங்க. ஒன்னும் விளங்காதவர்கள் இனிமேல் எல்லாம் சிவன் செயல்ன்ற முடிவுக்கு வந்தார். இவ்வளவு நேரம் அந்த எண்ணம் இல்லை. இவ்வளவு நேரம் நான் செய்கிறேன், நான் வைக்கிறேன், நான் எப்படி கூப்பிடுறது, நான் எப்படி கூப்பிடுறதுன்னு நினைச்சவரு இப்பதான் நினைச்சார், ஆஹா இனிமேல் என்ன ஆவது ஒன்னும் கிடையாது, பெருமானே நீ என்ன ஆற்ற, நான் ஆடுறேன், அவர் கூப்பிடுன்றார், நான் கூப்பிடுறேன், அம்மா நீயும் கூப்பிடுன்னு ரெண்டு பேரும் சேர்ந்து சிராளா சிராளா சிராளான்னு கூப்பிட்டார். காலையில பிறந்த நாள் கொண்டாடி பாடசாலைக்கு எப்படி அழகா ஓடிச்சோ அந்த உடை கலையில, அலங்காரம் கலையில, கண்ணுல இட்ட மை கூட கலையில, குழந்தை அங்கேருந்து குடு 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 குடுன்னு அம்மான்னு ஓடி வந்து கட்டி பிடிச்சது. உள்ள திரும்பி பார்த்தார், இலை இல்ல, கறி இல்ல, வந்த அடியாரும் இல்லை. இது என்ன ஆச்சரியமா இருக்குதே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி குழந்தை இருந்தது, அப்புறம் இலையில இருந்தது, அடியார் இருந்தார், இப்ப ஒண்ணுமே இல்லையே, இது என்ன ஆச்சரியம்னு மறுபடி வெளியில ஓடி வந்தார். எம்பெருமான் சிவபெருமான் பார்வதி முருகப்பெருமானோடு ரிஷபாரூடனராக சோமாஸ்கந்தராக காட்சி தந்தார். பெருமான் காட்சி தந்து சொன்னார், சிறுதொண்டரே, உமது பக்தியின் பெருமையை உலக மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்கின்ற காரணத்தினால் தான் யாம் இப்படி ஒரு அற்புதமான விளையாடலை உம்மோடு நிகழ்த்தினோம். ஆகவே நீ வருத்தப்படாதே, நீ உன் குழந்தையோடு மனைவியோடு பல காலம் அடியாருக்கு தொண்டு செய்து சௌக்கியமா சுகமா வாழக்கடவுதுன்னு ஆசி கூறினார்.